ஸ்ரீரங்கம் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் திருச்சிராப்பள்ளி அருகில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற திவ்யதேசம் ஆகும். இது வைஷ்ணவ சமயத்தில் மிக முக்கியமான திருத்தலமாக விளங்குகிறது. ஸ்ரீரங்கம் சம்பந்தமான சிறப்புகள் பலவாக உள்ளன. ஒன்று. ஸ்ரீரங்கநாதர் கோவில். இது உலகின் மிகப்பெரிய செயல்படும் இந்து கோவிலாக கருதப்படுகிறது. நூற்று ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவிலான இக்கோவில் ஏழு மதில்களால் சூழப்பட்டுள்ளது. கோவிலில் இருபத்தொன்று ராஜகோபுரங்கள் உள்ளன. மிகப்பெரியது இருநூற்று முப்பத்தாறு அடி உயரம் கொண்ட ராஜகோபுரம் ஆகும். இரண்டு. மூலவர் மற்றும் உற்சவரின் சிறப்பு. மூலவராக ஸ்ரீரங்கநாதர் கிடக்கும் நிலை அனந்தசயனம் இருப்பதுடன் அவரின் திருக்கோலமும் மிக அரியதாகும். உற்சவராக ஸ்ரீரங்கநாதர், ரங்கநாயகி தாயார் மற்றும் பல பரிவார மூர்த்திகள் உள்ளனர். மூன்று. அழகியமான சிற்பக் கோயில். கோவில் முழுவதும் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் விஜயநகர பேரரசர்கள் காலத்திலே கட்டப்பட்ட சிறந்த சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. தொலைதூரமாகவே பார்க்கக்கூடிய ராஜகோபுரம் சிற்பக்கலைக்கு ஒரு மாபெரும் உதாரணம். நான்கு. பகவத் ராமானுஜர் சமாதி. வைஷ்ணவ சமயத்தின் தலைசிறந்த ஆசிரியரான ஸ்ரீ ராமானுஜர் இங்கு எழுநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக தன்னுடைய சரீரத்தோடு அமர்ந்திருக்கிறார். ஐந்து. விஷ்ணு கோவில்களில் தலைசிறந்தது. நூற்று எட்டு திவ்யதேசங்களில் முதன்மையானது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பன்னிரண்டு ஆழ்வார்களும் இத்தலத்தை மிக்க சிறப்பாகப் பாடியுள்ளனர். பரமபத வாசல் எனும் ஒரு சிறப்பு வாயில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசியன்று திறக்கப்படும். ஆறு. பண்டைய கால முக்கியத்துவம். ஸ்ரீரங்கம் கோவில் பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், ஹோய்சாளர்கள், விஜயநகர பேரரசர்கள், மராத்தியர்கள், நாயக்கர்கள் ஆகிய அரசர்களால் பராமரிக்கப்பட்டது. காங்கேயம், தண்டநாதபுரம் போன்ற இடங்களில் காணப்படும் கல்வெட்டுகளும் கோவிலின் பெருமையை உறுதிப்படுத்துகின்றன. ஏழு. முக்கிய திருவிழாக்கள். வைகுண்ட ஏகாதசி கோவில் ஆண்டின் மிகப்பெரிய திருவிழா. பங்குனி உத்திரம் ஸ்ரீரங்கநாதர், ரங்கநாயகி தாயாரின் திருக்கல்யாணம். கார்த்திகை தீபம் கோவில் முழுவதும் தீப அலங்காரம் செய்யப்படும். எட்டு. இயற்கை அமைப்பு. ஸ்ரீரங்கம் காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளின் இடையே அமைந்துள்ள ஒரு தீவுப் பகுதி. புனித நதியான காவிரியில் ஸ்நானம் செய்து கோவிலுக்கு செல்வது மிகப்பெரிய பாக்கியம் என கருதப்படுகிறது. ஸ்ரீரங்கம் உலகப் புகழ்பெற்ற வைஷ்ணவ தலமாகவும் சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க பகுதியாகவும் விளங்குகிறது. கோவில் அழகிய சிற்பக்கலையால் மட்டுமல்ல, பக்தி பரவசத்தையும் ஆன்மீக உணர்வையும்.